அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் தற்போது பெயர்ச்சியாகி 5 கிரகங்களோடு இணைகிறார். இதன் காரணமாக சிம்மராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேல் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் கூடிய விரைவில் 7ஆம் இடம் எனப்படும் கலத்திரஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய் என்பதால் வாழ்க்கை துணை வழியே இருந்த பிரச்சனைகள் அகல இருக்கு, வருமானம் பெருக வழி பிறக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் அந்த முயற்சிக்கு இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல சொத்து விற்பனையால் லாபமும் துணிந்து செய்யும் முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் செவ்வாய் சனி சேர்க்கை இருப்பதால் உறவினர்கள் பகை மற்றும் பூர்வீக சொத்து பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் உள்ள 5 கிரகங்களோடு இணைகிறார். அதாவது மிக முக்கிய கிரகமான சூரியன், புதன், சுக்கிரன், சனி, செவ்வாய், ராகுவோடு செவ்வாய் இணைகிறாருங்க. ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணையும் பொழுது சிம்மராசனியர்களான உங்களுக்கு சஞ்சலங்கள் நீங்க இருக்குது. இத்தருணங்கள்ல இணையும் போது சாதக பாதாதிபதி இணைந்ததாலும் சஞ்சலம் கொள்ள வேண்டாங்க. குரு பார்வையும் இருக்கிறது. இதனால் குடும்பம், தொழில், பணவரவு போன்றவை நல்ல விதமாகவே இருக்குங்க. கரைந்த சேமிப்பை ஈடுகட்ட புதிய முயற்சிகள் மேற்கொள்ள இருக்கீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையுங்க. வீடு கட்டும் யோகம் உண்டு. பிள்ளைகளின் நலன்களை கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தருணங்களை பொறுத்த வரைக்கும் வரன்கள் வாசல் தேடி வரக்கூடிய ஒரு நேரம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் ஜென்ம ராசியில் ஞானக்காரகன் கேது சஞ்சரிக்கிறார். சப்தமஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியனோடு தன லாபாதிபதியான புதன் இணைந்திருக்கிறாருங்க. அவரோடு சுக்கிரன், ராகு, சனி ஆகியவையும் இணைந்திருப்பதால இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெற இருக்குது. உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்க இயலுங்க. அதே போல் குரு பார்வையும் சப்தமஸ்தானத்தில் பதிவதால் கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெற இருக்கு. கூட்டு கிரக யோக அடிப்படையில் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்றாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடியவர் தற்போது உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. அதே போல 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிரன் தற்போது 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு கூடிய விரைவில் வரப்போகிறார். உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் முன்னேற்றம் உண்டு, புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க. அதே போல் நடக்கும் தொழிலை விரிவுபடுத்த எடுத்த முயற்சிகள் நாலாபுரமும் இருந்து உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. பொருளாதார நிலை உயர்ந்து புதிய திருப்பங்களை ஏற்படுத்தும் நேரமாக இவை அமைகிறது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்க போகிறாருங்க. அஷ்டமத்திற்கு சனி வந்து விட்டதே, இனி என்ன செய்ய போகிறதோ என்று கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப நல்ல காரியங்கள் நடைபெறுங்க. எனவே நம்பிக்கையோடு கவசம் பாடி காக வாகனத்தானை வழிபடுவது நல்லது. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களுக்கு சனியினுடைய பார்வை பதியும் இடங்களால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கொடி கட்டி பறந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக மாறும். அடிப்படை வசதிகள் பெருகிக் கொள்வீங்க. பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேர இருக்கு. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல் பகையான நட்புகள் இப்போது உறவாகலாங்க. ஒரு சிலர் உத்தியோகத்தில் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வரும் சூழலும் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் லாபத்தில் குரு, 7ஆம் இடத்தில் பல கிரகங்கள், 6இல் செவ்வாய், முக்கியமான கிரகங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை தூக்கி நிறுத்த இருக்குதுங்க. தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை, கலைத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் உண்டுங்க. தொழில் தடைகள் அகன்று புதிய உற்சாகம் கிடைக்க இருக்கு. கணவன் மனைவி விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் அகன்று குடும்பத்தில் கலகலப்பு ஏற்படுங்க. ஆனால் சற்று விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். படித்து விட்டு வேலை தேடுபவர்களுக்கு மனம் விரும்பிய வேலை கிடைக்குங்க. நிதி நிலை வலுவாகும். அதேபோல் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற இருக்கு. குடும்பத்தில் போட்டித் தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றி உண்டு. வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் மிகுந்த கவனம் தேவைங்க. அதிக வேகம் வேண்டாங்க. நாலாம் இடம் மட்டுமல்ல, வாகன இடத்துக்கு உரிய செவ்வாய் 6இல் உச்சம் பெற்றிருக்கிறார். விரயஸ்தானத்தை பார்க்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பல் நோய்கள் வரலாங்க. அலர்ஜி நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சில எதிர்பாராத இடமாற்றங்கள் நிகழலாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. இத்தருணங்கள்ல எடுத்தோம் கௌத்தம் என இல்லாமல் தடாலடியாக காரியத்தை மேற்கொள்ளாமல் பொறுமையாக நிதானமாக முயற்சிக்கும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் குரு பகவான் சஞ்சரிக்கும் இத்தருணங்கள்ல ஜென்ம ராசியில் கேது அமர்ந்திருக்கிறார். இதனால் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. எங்கே போயிற்று கைப்பணம் அனைத்தும் என்று நீங்களே வியக்கும் அளவிற்கு செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாது. அதே போல் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல நீதிமன்ற வழக்கு, அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலையளித்து வந்த நிலையில் இனி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சூரியனுடன் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படுங்க. இதன் காரணமாக மன அமைதி பாதிக்கப்படக்கூடும். சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்மராசியினர் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பாராத பிரச்சனைகளினால் விற்பனை பாதிக்கப்படக்கூடுங்க. இதன் காரணமாக லாபம் குறைய இருக்கு. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் விற்பனை விலையை நிர்ணயிப்பதில் பிரச்சனைகள் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்கள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரை வணங்குங்க, சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. அதே போல் வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.